எனக்கும் சூரியனுக்கும் எமோஷ்னலான ஒரு காண்டாக்ட் இருக்குது ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே வீட்டில் இருந்து வந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி தான் எந்த ஒரு ஹேட்ரடும் இல்லாமல் ஒருத்தரை அவர் வளர்கிறத பார்த்து ஜெனுவனாக சந்தோஷப்படுறது தான் ஆக்சுவல் வளர்ச்சின்னு நான் நினைக்கிறேன் விடுதலை நீங்கள் செம செலக்ட் ஆன அடுத்த செகண்டே அது நடக்கப்போ போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அண்ட் ரீசெண்டாக இப்போ மக்கள் இந்த லைட் ஆர்டட் ஃபிலிம்ஸ் கொடுக்குற வரவேற்பின்படி பார்க்கும்போதும் இது ஆல்ரெடி ஒரு பிளாக் பஸ்டர் ஃபிலிம் தான் யாருமே பண்ண மாட்டேன்னு ஒரு கதை சொன்னாங்கன்னா அந்த கதையை கொண்டுட்டு சூரியன்ட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறவு முறை என்க்குள்ளே இருக்குது ஒரு பத்து கதை வந்தால் அதில் அஞ்சு கதை வந்து சூரியன் எழுதிட்டு வராங்க அண்ட் அந்த வளர்ச்சி பயங்கர பெருசாக இருக்குது ஹலோ வணக்கம் சந்தோஷ் தமிழ் சினிமாவோட டான் திங் மியூசிக் சந்தோஷ் ஏன் சொல்கிற அப்படின்னா முதல்ல ஏன் இருந்து ஆரம்பிக்கு அப்படின்னா எல்லா படத்தையும் அவர் சொல்லிடுவார் என்கிட்ட வந்து இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தலைவா படம் கிட்டு அப்படின்னு சொன்னது சந்தோஷ்தான் அதே மாதிரி மாமன் வந்து தலைவா வந்துருங்க மாமன்னன் மாமன் வந்து கண்டிப்பாக ஒரு முக்கியமான படமாகும் அப்படின்னு சொன்னார் அவ பார்த்தா பாசிட்டிவாகும் அதனால் அவர் பார்த்த உடனே ஒரு சந்தோஷம் வந்துருச்சு எல்லாருக்கும் நன்றி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதில் ஏன்னா சூரியனை ஃபஸ்ட்டு போக சொல்லணும் எனக்கும் சூரியனுக்கும் எமோஷனலான ஒரு காண்டாக்ட் இருக்குது ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே வீட்டில் இருந்து வந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி தான் நிறைய இரவுகள் நான் அஸ்ட் அந்த காலகட்டத்தில் இருந்து நிறைய இகவுகள் ஒன்றா பேசிகிட்டு இருந்திருக்கோம் சிரிச்சிருக்கோம் விளையாண்டுருக்கோம் அப்போல்லாம் வந்து உண்மையாகவே மனசை தோணிக்கிட்டே இருக்கும் இவர் இந்த மனுஷன் வந்து இவ்வளோ இயல்பாக இருக்காரு இவ்வளோ இவ்வளோ வாழ்வியல் வாழ்க்கை இருக்குது இவர்கிட்ட இவர் வந்து அப்போது வந்து சூரியனுக்கு நான் பழக போது சூரியனுக்கு கொஞ்சம் மோசமான காலகட்டம் தான் நினைக்கிறேன் சினிமாவில் அவர் காமெடினால் தொடரலாம் காமெடியின் காமெடி ஆகாமல் போன காலகட்டம் மாதிரி இருப்பாங்க எல்லா பக்கத்தில் அப்போ அவர் வந்து நைட்டெலாம் உட்காந்து ஒன்றா விளையாடும் போது அவர் பார்த்துக்கிட்டே அப்போ உடல் மொழி அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சென்ஸு கதையை பற்றி பேசும்போது உள்ள சென்ஸு நிறைய நாள் யோசிச்சுட்டே இருக்கும்போது வேற மாதிரி ஒன்று பண்ணால் எப்படி இருக்கும் அப்போ நான் படம் பண்ண ஆரம்பிக்கல வேறு மாதிரி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நாங்கள் எங்கள் ஆஃபீஸுக்கெலாம் பேசிகிட்டு இருப்போம் அது அது நிகழும் எப்போ நிகழும் இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி ஆட்கள் கதைக்கு தேவையான நம்ம கதைக்கு நம்மளோட வாழ்க்கைக்கு நாம் நம்ம யோசிக்கிற கனவுகளுக்கெல்லாம் தேவையான மனிதர்கள் ரொம்ப சாதாரணமாக அழைஞ்சிகிட்டு இருக்காங்க இவங்க எப்போ ஆவாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம்ல இப்போ நான் பெரிய கதையை கதை யோசிச்சுட்டு இருக்கும்போதெல்லாம் ரொம்ப சாதாரண ஒருத்தர் தேவைப்பட்டால் நல்லாயிருக்குமே சொல்லிட்டு அணைஞ்சிட்டுருப்போனால் அவங்களுக்கான அவங்களுக்கு மார்க்கெட் இருக்காது அவங்கள சொன்னாலே ஏற்றுக்க மாட்டாங்க அவங்க இவ இந்த மாதிரி ஹீரோ அப்படின்னாலே அந்த கதை வந்து டம்மி ஆகிடும் இப்படி இருக்கக்கட்ட காலகட்டத்தில் இவங்க ஆனால் எப்படி இருக்கும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும் அது அத்தனையும் சாத்தியமாக வச்சிருக்கீங்க இப்போது ரொம்ப சந்தோஷமாயினால் அது ரொம்ப மாதிரி அவ்வளோ பவராக இருக்குது நினைக்கும் நினைக்கும்போது நீங்கள் கருடனாக இருக்கட்டும் கொட்டுக்காளியாக இருக்கட்டும் இப்போ அடுத்து மாமனாக இருக்கட்டும் விடுதலையாக இருக்கட்டும் விடுதலை இப்படிதலே நீங்கள் செலக்டான அடுத்த செகண்டே அது நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அதனால் வந்து சூப்பரில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் நிச்சயமாக என்ன சொல்கிறது எப்படினாலும் சூரியன் இருக்காருக்கா யாருமே இல்லாத போகும்போது சூரியனை இருக்காரு அப்படின்னு யோசிச்சுட்டு வாழலாம் அப்படி ஒரு கதை எப்படி பார்த்தாலும் சூரியன் இருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மனசுக்குள்ள சூரியன் இருக்காருன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் யாருமே பண்ண மாட்டேன்னு ஒரு கதை சொன்னாங்கன்னா அந்த கதையை கொண்டுட்டு சூரியனுட்ட போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறவு முறை என்க்குள்ளே இருக்கு ரொம்ப நன்றிண்ணே அப்புறம் வந்து இந்த படத்தோட டேரக்டர் பர்சன் எனக்கு அவர் வந்து வந்து ஒன்று சொல்லணும் ஏன்னா ரொம்ப பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன் அந்த படத்தோட இது வெப்சீரிஸோட ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவர் பேசினார் நான் ஒரு பிளாப்பு டேரெக்டரு இமல் ஒரு பாப் ஹீரோ அப்புறம் வந்து ப்ரொடியூசர் ஒரு பிளாப் ப்ரொடியூசரு நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஒன்று பண்ணியிருக்கோம் நீங்கள் வந்து பாருங்களேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார் நிஜமாகவே அது பெரிய விஷயமா இருந்துச்சு எல்லா சிரிச்சுட்டு ஆஃபீஸில் பேசிகிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் நான் வந்து மாமன்னன் ஷூட்டிங்கில் இருந்தேன் உதய் சார் தான் என்ன சொன்னார் விடுதலை இது விலங்கு சீரியஸ் பார்த்தீங்களான்னு கேட்டார் நான் சீரியஸ்லாம் பேச பார்க்க மாட்டேன் சார் அப்படின்னா டைம் இல்லை அப்படின்னு சொன்னேன் இல்லை அது நீங்கள் பார்க்குங்களேன் அப்படின்னு சொன்னார் டெய்லி மாமன்னன் ஷூட்டிங்கில் வந்து டெய்லி நைட் நைட்டு உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன் அவ்வளோ சர்ப்ரைஸாக இருந்துச்சு ஏன்னா நம்ம எதிர்பார்க்கவே இல்லைல்ல நம்ம நம்ம என்னென்ன பண்ணோம்னா இருக்க சில விஷயங்கள் வச்சுக்கிட்டு நம்ம இவ்வளோ தான் இருக்கும் இதுதான் இருக்கும் இதாக இருக்கும்னு நினச்சிட்டே இருப்போம் அவ்வளோ சர்ப்ரைஸாக இருந்துச்சு லைவாக இருந்துச்சு வெப் வெப்சீரிஸ் பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் போய் ஒருத்தர் இவ்வளோ ஆழமாக இவ்வளோ விஷயங்களை யோசிச்சு இவ்வளோ மெனக்கிட்டு ஒரு பெரிய தோல்விக்கு அப்புறம் இவ்வளோ மெனக்கிட்டு இதை பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டுச்சு அதுக்கப்புறம் இந்த படத்தை பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது அதை எதையும் யோசிக்காமல் சூரியன்ட்டு வந்து கதை வாங்கி அந்த கதையை இவ்வளோ கலர்ஃபுல்லாக இப்போ சொன்னார் ராம்குமார் சொன்னார் ரவிக்குமார் சொன்னார் எந்த அடையாளத்துக்குள்ளேயும் சிக்காமல் விலங்கு மாதிரி வெப்சீரிஸை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாமன்னு ஒரு படம் எடுக்கிறாரு இதில் வந்து பாண்டியராஜ் சார் பேர் போட்டுக்கலாம் அதுக்கப்புறம் பொன்டாம் சார் பேர் போட்டுக்கலாம் அவருக்கு பேகம் போட்டுக்கலாம் ஏன்னால் டோன்லாம் அப்படி தான் இருக்குது ஆனால் படத்துக்குள்ளே போனால் அந்த டைரக்டர் இருப்பார் அப்படின்னு சொன்னார் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எதை பற்றியும் யோசிக்காமல் எந்த அடையாளத்துக்குள்ளேயும் சிக்காமல் சூரியனை கூப்பிட்றாரு ஓ கதை பண்ணுறோம் இந்த கதையை நான் பண்ணுறேன் பண்ணியிருக்காரு நிச்சயமாக அந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா அதை வாய் அதை சந்தேகமே இல்லை ஏன்னா ஒரு ஒற்றி படத்துக்கு யாரெல்லாம் தேவையோ அவங்க எல்லாருமே இந்த படத்தில் இருக்காங்க யாரெல்லாம் தேவைன்னு நான் சொல்கிறது வந்து திறமையானவர்களுக்கு மட்டும் கிடையாது ஒரு நல்ல விஷயம் நல்ல மனிதர்கள் ஜெயிக்கணும்னு நம்பக்கூடிய ஆட்டில் நம்ம பக்கத்தில் இருக்கும் நினைப்போம்ல அப்படியாப்பட்ட மனிதர்கள்லாம் இந்த படத்துக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா அவங்க ஃபஸ்ட் மீட் நான் யாரெல்லாம் ஞாபகம் இருக்குது லண்டனில் பார்த்து நினைக்கிறேன் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு இன்னைக்கு இங்கே பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக அங்கே பார்த்ததுக்கும் இங்கே பார்த்ததுக்கும் ஆச்சரியமாக இருக்குது உண்மையாகவே சொல்கிறேன் நீங்கள் இப்போது சினிமாவை ஹேண்டில் நீங்கள் இந்த படத்தை நீங்கள் ஓகே பண்ண விதமும் இருக்கும்ல அது அந்த ப்ராசஸ் நினச்சிக்கிறேன் அந்த ப்ராசஸில் நீங்கள் அடையிற நீங்கள் நம்புகிற விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறேன் இந்த ப்ராசஸ் இப்போ நீங்கள் வச்சுருக்க ப்ராசஸ் மூலமாக சினிமாவுக்குள்ளே நீங்கள் அடையணுங்கிற இலக்கு சீக்கிரமாகவே அடையணும்னு நினைக்கிறேன் அதுக்கு வாழ்த்துக்கள் அப்புறம் கெத்து ஒய்ஃபு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களை பற்றி தான் பேசிகிட்டே இருந்தார் சூரியன் ஒரு வார்த்தை சொன்னார் அதை நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன் ட்ரெய்லர் பார்த்து கண்டிப்பாக பேசிகிட்டு இருந்தோம் தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் அந்த பொண்ணு நடிக்குங்க அப்படின்னு சொன்னார் சீரியஸாக சொன்னார் நான் சொன்ன வந்து அந்த அக்கா கேரக்டர் அப்படின்னு சொன்னேன் சொன்ன அக்கா க அக்கான்னு சொன்ன அடுத்த செகண்டே அவன் வந்து ஐயோ எப்பா இப்போ தாக்க அது அந்த பொண்ணு இருக்க பிசாசுங்க அது நீங்கள் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க தலைவா நீ அந்த பொண்ணு வந்து நம்ம தமிழ் சினிமாவில் படம் எவ்வளோ கடைசியாக எவ்வளோனாலும் எடுக்காங்களோ நாள் அந்த பொண்ணு நடிக்கணும்னு நடிச்சுட்டே இருக்கும் அவ்வளோ பிசாசுன்னு சொல்லி அந்த சொல்லிகிட்டு இருந்தார் உங்களை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தார் ரொம்ப தான் பேசிகிட்டு இருந்தார் ஏன்னா இந்த படத்தை வந்து நான் கேட்டேன் தங்கச்சி கேரக்டர் எப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்டேன் அக்கா கேரக்டர் எப்படி பண்ணாங்கன்னு கேட்டேன் கேட்டேன் அடுத்த செகண்ட் ஃபுல் ட்ரெய்லருக்குமான மொத்த எமோஷனலையும் உங்களை பற்றி மட்டும் சொல்லிகிட்டு இருந்தார் நிச்சயமாக அந்த படத்துக்கான அந்த அது எப்போ எனக்கு புரிஞ்சிக்க முடியுது அதை ஏன்னா ஒரு சூரியனை மாதிரி ஒருத்தர் வந்து அக்கா அப்படிங்கிறதே அவர் கதை அது இந்த நாங்களாம் வந்து சொந்த கதை தூக்கிட்டு அலைஞ்சிகிட்டு இருக்கோம் அதனால் எங்களுக்கு தெரியும் ஓ கேரக்டர் எப்படி சூஸ் பண்ணணும் ஆப்போசிட்டாக கனெக்டாகாத வாழ்ந்திருந்தாங்கன்னா அது தலையை வெடிச்ச மாதிரி ஆகிடும் நான் படம் பண்ணும்போது அப்படி தான் ஃபீல் பண்ணியிருக்கேன் நான் சூஸ் பண்ணுற கேரக்டர் நான் தேர்வு செஞ்ச கதாபாத்திரங்கள் நடிகர்கள் ஏதோ வகையில் விலகி நின்றாங்க அப்படின்னா அன்றைய நாள் எனக்கு வந்து மோசமான நாளாக இருக்கும் ஒன்று நான் அவங்களுக்கு சைக்கவா தெரியுவேன் இல்லை அவங்க எனக்கு சைக்கவா தெரியுவாங்க அது எனக்கு என்ன பண்ணே தெரியாது அப்போ போய் கெஞ்சுவேன் போய் நைட்டுக்கானு போய் கெஞ்சுவேன் அது எங்கள் அம்மா அப்படிம்பேன் அது எங்கள் அக்கா அப்படிம்பேன் அது எங்கள் அண்ணன் அப்படிம்பே ஏன்னா அப்படியே தூக்கி வச்சு முன்னாடி அது வேறு யாரும் கிடையாதுங்க அது எங்கள் அண்ணன் அதனால தான் உங்ககிட்ட அப்படி வேலை வாங்குறேன் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லுவேன் ஏன்னா நிஜ மனிதர்களை நமக்கு கதாபாத்திரங்களாக மாற்றும் போது நமக்கு தாங்கிக்க முடியாது சில விஷயங்களை ஒரு சினிமாவுக்காக எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா அது ஓகே நமக்குள்ளே வழியை ஏற்படுத்திய நம்மளை ரொம்ப நம்ம நமக்குள்ளே இத்தனை நாள் தங்கி போன ஒரு கேரக்டரை இத்தனை நாள் நம்மளை வந்து நமக்குள்ளே உளுக்கி உரமாகி என்னைக்காவது என்னை வெளிக்காட்டிக்க மாட்டையா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்க கேரக்டர்ஸ் அது எல்லாமே அந்த கேரக்டர்ஸை நம்ம வந்து போர்ட்ரேட் பண்ணும்போது அது சரியாக பண்ணலை அது அதுலேருந்து ஏதோ ஒன்று கூட நம்ம தென்பட மாட்டேங்குது அப்படின்னா அது பெரிய பெயின் கேரக்டர்ஸ்ட்ட ஒவ்வொரு நடிகர்கள்ட்டையும் எங்களை மாதிரியான கிரியேட்டர்ஸ் எதிர்பார்க்குறது என்னென்னா நான் நினச்சிக்கிட்டு இருக்க கேரக்டர்ஸ் அந்த கேரக்டர்ஸோட ஆட்டிடியூட் அந்த கேரக்டர்ஸோட ஏதோ ஒரு தன்மை இந்த இந்த நடிகர்கள்ட்ட வெளிப்படுறாதான் நம்ம இயங்குவோம் அப்படி வெளிப்படுத்தக்கூடிய அத்தனையும் வெளிப்படுத்தக்கூடிய நடிகர்கள் படத்தில் இருக்காங்க ஒரு போய் சந்தோஷம் அது அதுக்கெல்லாம் டானா ராஜ்கிவன் சார் இருக்காரு சார் ரொம்ப என்ன சொல்கிறது அம்மா அது சொல்ல முடியாது சார் நான் இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டு எல்லாருமே நிறைய பேசுனா நிறைய பேசின மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட உங்கள் நல்லா ஞாபகம் நம்ம கலைஞர் கண்ட நிகழ்ச்சியில் தான் அவங்க கூட உட்காந்துருந்தேன் ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படிங்காண்ட பேசுனது வடிவில் சார் நீங்கள் நானும் மூணு பேரும் பேசிக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் அதாவது இத்தனை நாள் சினிமாக்குள்ள நீங்கள் இவ்வளோ நாள் இருந்து கிராமத்து கதைகளோட கிராமத்து மனிதர்களோட அத்தனை இருந்து பிடிங்கிட்டு வந்து அது அத்தனையுமே வந்து நீங்கள் கடத்தின விதம் இருக்குல்ல இது இன்றைக்கி இன்றைக்கி எல்லாமே எங்கள் எல்லாத்துக்குமே வந்து அதுதான் மூல பாடமாக இருக்குது நான் நிச்சயமாக சொல்கிறேன் உங்களோட படங்கள் உங்கள் கிராமத்து படங்களோட உங்கள் படங்கள் பார்க்கும்போது ஒரு கேரக்டரை எப்படி சாதாரணமாக நம்ம கடந்து போகக்கூடிய கேரக்டரை வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் சாதாரணமாக தெரியக்கூடிய மாமா சாதாரணமாக தெரியக்கூடிய மதினி சாதாரணமாக தெரியக்கூடிய அக்காக்கள் இது எல்லாத்தையும் நீங்கள் ரொம்பவே அவங்களுக்கெல்லாம் உயிர் ஊட்டி அவங்களாம் தெய்வங்களாம் மாற்றி விட்ருக்கீங்க அதனோட வெளிப்பாடுகள் தான் மாமன் வரைக்கும் இருந்து நிச்சயமாக சொல்லணும் உங்களோட பாதிப்பு இல்லாமல் இந்த மாமன்கெலாம் உருவா வாய்ப்பே கிடையாது மாமனுக்கு உருவா வாய்ப்பு கிடையாது வாழையும் உருவா வாய்ப்பு கிடையாது அதாவது உங்களுக்கு எப்போவுமே நாங்கள் நன்றியுடன் பட்டிருக்கோம் அப்போ இந்த டீமில் வேலை செஞ்ச எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுவோம் நாங்கள் ஒவ்வொருத்தனியாக சொல்ல முடியல விவேக் சார் விவேக் தெரியும் அவரை கண்டிப்பாக இந்த மாதிரி படத்துக்கெலாம் வந்து என்ன சொல்கிறது உணர்வு குடும்பம் உணவு அப்படின்னா இறங்கி வேலை செய்ய அமைச்சவாரு நிச்சயமாக நல்லா எழுதிப்பீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அப்புறம் மியூசிக் டைரக்டர் எனக்கு பேர் தெரில நிஷாமா ஐயா ஓகே நாங்கள் கண்டிப்பாக பேசிக்கிட்டு இருந்தோம் தமிழ் பேசுவாரா மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தமிழ்லேயே பேசுனார் ஓகே ஓகே சந்தோஷ் பின்னாடி இருக்கேன் நிச்சயமாக நீங்கள் நீங்கள் பேசின விதத்திலே புரியுது இந்த கதையை நீங்கள் எப்படி ஒளிவாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஜேர்னி தமிழில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி நிச்சயமாக ஒரு சூரியன்ன முதல்ல சூரியண்ணனுக்கு தான் அவர் வந்து அவரே ஒரு தேரை உருவாக்கி அவருக்குன்னு ஒரு தேரை உருவாக்கி அந்த தேரில் அவரே ஏறி உட்கார்ந்துட்டு அவரே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு அதனால் அந்த தேரை யாருமே பிடுங்க முடியாது வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ராஜ்கிருண் சார் சூரியண்ணா ஐஸ்வர்யா லக்ஷ்மி அந்த படத்தோட டைரக்டர் பிரசாந்த் அண்ட் ப்ரொடியூசர் குமார் சார் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் முதல்ல நான் ஒரு மூணு நாலு நாள் முன்னாடி தான் ஆனால் ஃபோன் பண்ணி கூப்பிட்டப்ப தான் இந்த ட்ரைலர் டைம் பார்த்தேன் அந்த உண்மையிலேயே நான் இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை எல்லோருமே சொல்லிட்டாங்க ஒரு ஒரு கமர்ஷியல் ஃபிலிமுக்கான ஒரு ப்ராப்பர் சக்ஸஸ் மீட்டர் என்னன்னோ அது இந்த ட்ரையலிலேயே தெரிஞ்சுது ஸோ இந்த படம் ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம்னு நினைக்கிறேன் அண்ட் ரீசெண்டாக இப்போ மக்கள் அந்த லைட் ஆர்டட் ஃபிலிம்ஸுக்கு கொடுக்குற வரவேற்பின்படி பார்க்கும்போதும் இது ஆல்ரெடி ஒரு பிளாக் பஸ்டர் ஃபிலிம் தான் ஸோ என்டையர் கேஸ்ட் அண்ட் க்ரூ அண்ட் எல்லாருக்குமே ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் சூரியனோட வளர்ச்சி பார்க்கும்போது பிரமிப்பாகவும் இருக்குது அதே சமயம் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னதில் ஒரு விஷயம் எல்லோரும் காமனாக சொன்னது வந்து சூரியனோட வளர்ச்சி எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு அதாவது எந்த ஒரு ஹேட்ரடும் இல்லாமல் ஒருத்தரை அவர் வளர்கிறத பார்த்து ஜெனூனாக தான் ஆக்சுவல் வளர்ச்சின்னு நான் நினைக்கிறேன் இப்போது ரீசெண்டாக ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒன்று ஆரம்பித்து நானும் சின்ன சின்னதாக படங்கள்லாம் பண்ணுன்னு பார்த்துருக்கேன் ஒரு பத்து கதை வந்தால் அதில் அஞ்சு கதை வந்து சூரியன் எழுதிட்டு வராங்க அண்டு அந்த வளர்ச்சி பயங்கர பெருசாக இருக்குது அண்டு இது இதோடு இல்லாமல் இன்னும் பெரிய பெரிய சக்ஸஸ் வரணும்னு நினைக்கிறேன்னா அண்ட் தேங்க்யூ வாழ்த்துக்கள் ஃபார் தட் டீம் நன்றி